இல்லையா? அப்போ சக்தியுடைய பிரபஞ்சத்துல இந்த குழந்தையினுடைய சக்தியானது, ஆர்த்தி ரெடி ஆயிடுச்சா? சரி, இதை ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இந்த நீங்கள் எல்லாரும் குழந்தைகள், இந்த பிரபஞ்சத்துக்கு குழந்தைகள். நம்ம எல்லாம் என்ன செய்யணும்னா 2 நிமிடம் பிரார்த்தனை பண்ணா போதும். என்னது? கோயில்ல வந்து எவ்வளவு நிமிஷம்? 1 நிமிடம் தான் போதும். அது சரியா பண்ற மாதிரி பண்ணுங்க. உள்ளே வருகின்ற பொழுது, இந்த திரௌபதி அம்மன் படியெடுத்து வைக்கின்ற பொழுது, அம்மா பேசாத, இங்க பாருமா, உனக்கு தான் பேசிட்டு இருக்க. இந்த படிக்கட்டி தாண்டும் பொழுது யாரெல்லாம் பேசாம உள்ள கோயில்ல போய் 2 நிமிடம் மௌனமாக இருந்து பிரார்த்தனை பண்றவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த சக்தி பிரபஞ்சம். அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீ பேசக்கூடிய விஷயத்தை இந்த பஞ்சபூதத்துல ஒரு பூதம் எப்படி இந்த காத்தின் மூலியமாக அந்த குழந்தைக்கு அம்மாவுக்கு எப்படி போய் சேர்த்ததோ, நீ பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியானது காற்றில் பஞ்சபூதத்தில் கலந்து மேலே இருக்கக்கூடிய அந்த கலசத்தின் வழியாக ஈரேழு பிரபஞ்சத்தினுடைய உச்சத்தில் செல்லக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் உச்சரிக்க வேண்டும் உள்ளே. அதனாலதான் தயவு செய்து உள்ளே எந்த வார்த்தை பேசினாலும் அது அப்படியே பதிவாகும். அதனாலதான் கோயில் உள்ள வந்தா பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்றோம். நீங்க யாருமே கேட்க மாட்டீங்க. அக்கா தங்கச்சி கூட வந்துடுறது, ஏன் வத்தி இப்படி குடுறி, அது குடுறி, இது குடுறி. தயவு செய்து ஒவ்வொரு உச்சரிக்க வார்த்தைகளும் அங்க மைனஸ் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. தயவு செய்து உள்ளே வருகின்ற பொழுது எப்படி தெரியுமா இருக்கணும்? நான் சொல்வதை அப்படி நீங்கள் எல்லாரும் சொல்லணும், நல்ல வேகமாக சொல்லணும். சொல்ல சொல்ல பிரம்ம சக்தியானது ஆத்ம சக்தியை விட பரமாத்மா சக்திக்கும் ஈரேழு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திக்கு இங்க கிடைக்கக்கூடிய வார்த்தைகள் உச்சரிக்கிறது மனதார சொல்லக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா இருக்கணும் தெரியுமா? உள்ள வரும்பொழுது மனசு எப்படி இருக்குமா? லேப்டாப் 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 எப்படி நம்ம இதயம் சொல்லுகிறதோ, உள்ளே இருக்கக்கூடிய விஷயம் உள்ள நாமம் சொல்லணும். உனக்கு மந்திரமே சொல்ல தேவையில்லை. எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சாமி, நீங்க சொல்ற மாதிரி சிவபுராணம் என்னால பாட தெரியல சாமி, நீங்க சொல்ற மாதிரி என்னால அபிராமி அந்தாதி பாட தெரியாது சாமி, எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது சாமி அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொன்னா போதும். நீ சொல்லக்கூடிய சக்திய பிரபஞ்ச சக்தியில அம்மா தாயேன்னு சொல்லு போதும். உள்ள போனா என்ன சொல்லணும்? போதும். அது பெரிய மந்திரம்.
அந்த மந்திரம் மட்டுமே உள்ள உச்சரிங்க. ஓம் சக்தியே பராசக்தியே என் தாயே பராசக்தியேன்னு சொல்லு. அவ காது கேட்பா, நீ இந்த புள்ள ஏன் அழுவது, இதுக்கு ஏதோ தாலாட்டு வேணுமா, சீராட்டு வேணுமா, பால் ஊட்டுதல் வேணுமா, இந்த குழந்தைக்கு ஏதோ கேட்கறா அப்படின்னு அந்த தாய் உன்னை திரும்பி பாப்பா. நீ படுத்துக்கிட்டு வேற ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா என்ன பண்ணுவோம்? அந்த குழந்தை 2 மாத குழந்தை பெணாத்திக்கிட்டே பேசுவோம் தெரியுமா, தூங்கும், ப பேசிட்டு இருக்கும். ஆனால் நம்மளாம் ரசிப்போம். அந்த குழந்தை 2 மாத குழந்தை வந்து அப்படியே ப, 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 பன்னு பேசும். தூங்கிட்டே ஏதோ பேசுறான் பாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி நீங்க தூங்கிக்கிட்டு இங்கே வந்து பேசாதீர்கள், நல்லா தயவு செய்து பேசுறேன். அதனால உங்களுடைய நாமம் திருநாமமாக இருக்கணும். அதனால நான் சொல்வதையெல்லாம் இப்ப சொல்லணும். இனிமெல்லாம் நான் கோயிலுக்குள்ள வந்து தயவு செய்து நான் யார்கிட்டையும் பேசவே மாட்டேன் சாமி அப்படின்னு கை தூக்க பெண்கள். அப்பா அப்பயும் நிறைய பேர் தூக்க மாட்டீங்க. தயவு செய்து பாவம் பிடிக்கும், நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்க வழிபடுவதற்கு அந்த சக்தியானதல் அவள் கொடுப்பது எதை நீ எதை கேட்கறனே தெரியாம அவள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவான்? எனக்கு இதுதான் வேணும் நம்ம கேட்குறோம். அப்ப இதுக்கே எதுதான் வேணும்னு போய் கேட்டானா, எந்த பிரார்த்தனை பண்ணாலும் ஒரு பிரார்த்தனை தான் பண்ணணும். எந்த பிரார்த்தனை பண்ணாலும் உள்ள போயிட்டுனா ஒரே ஒரு பிரார்த்தனை தான். ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரார்த்தனை தான் நீ செய்யணும். டெய்லி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா அங்க ஒன்றும் நடக்காது. தயவு செய்து நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அது நான் வீடு கட்டணும், நல்ல வீடு கட்டணும், என் தொழில் நல்லா அமையணும்னு சொல்ற ஒரே பிரார்த்தனை வைங்க. 48 மண்டலம், ஒரு மண்டலம் ஒரு மண்டலம் நீங்க பண்ணுங்க 48 நாள். தயவு செய்து சக்தி படைத்த திரௌபதியினுடைய வரலாறு உங்களுக்கெல்லாம் தெரியும். அவள் மிகப்பெரிய அக்னி ரூபத்தில் வளரக்கூடிய சக்தி உடையவள். அவள் உங்களிடம் உங்க வீட்டில் ஒளியாக தீபமாக இருக்கக்கூடிய திரௌபதி அம்மனாக நினைத்து வழிபடுங்கள். அவள் உங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி படைத்தவள் திரௌபதி அம்மன். இந்த உலகத்துக்கே வழிகாட்டியவள் அவள். அவளுடைய நினைப்புல நீங்கள் எல்லாரும் இருக்க வேண்டும். நாமம், சிவநாமமும் சக்தி நாமமும் லட்சுமி நாமமும் உங்களிடம் எப்பொழுதெல்லாம் உங்களுடைய மனதிலே உச்சரித்து கொண்டிருக்கிறதோ, இந்த பிரபஞ்ச சக்தியானது, இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களுமானது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்றேன். இது உண்மை. நீங்கள் புரிந்தவர்களுக்கு தான் இங்க புரியும். இந்த நடமாடிய இந்த மகா சித்தர்களுடைய இடம் இது. இந்த இடம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நானே பல ஆண்டுகள் கழித்து தான் இங்கே வந்திருக்க மிகப்பெரிய பாக்கியமாக நானும் நினைக்கின்றேன். ஏனென்றால் பட்டினத்தாரும் வாழ்ந்த இடமாகவும் வள்ளலார் நடமாடிய இடமாகவும் இந்த இடமாக இருந்த புண்ணிய பூமியில், புண்ணிய சித்த பூமியில் நீங்கள் இருக்கிறீர்கள்.
திருவொற்றியூர் என்ற மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலத்தில் நீங்கள் எல்லாரும் இந்த மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவுக்காக வந்திருக்கக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளாலே அவன் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பவான். அவனுடைய அருள் கிடைக்கணும் உங்களுக்கு எல்லாரும். அவன் கடல், அவன் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் அவன். எல்லாரும் திருவண்ணாமலைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருப்பீர்கள். கிரிவலம் சுத்தி வருகின்ற நபர்களெல்லாம் இங்க இருந்து இருக்கலாம். மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வரலாம். அதை விட இங்க மகா சித்த பீடங்கள்லாம் இருக்கிறது. ஒரு நாளாவது நீங்கள் அந்தந்த பௌர்ணமிக்கு ஒவ்வொரு கோவில் சித்த பீடத்துக்கு செல்லுங்கள். மிகப்பெரிய வழி உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். இங்க இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாற வருகிறார்கள். இன்னும் சற்று காலம் கிடைத்து பாருங்கள், இந்த திருவொற்றியூர் மிகப்பெரிய வல்லரசினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வளரக்கூடிய இடமாக இங்கே மாறப்போகிறது. அதுதான் வள்ளலாருடைய வாக்கு. அந்த வாக்கின் பெரியாவும் பட்டினத்தாரின் வாக்கு பிரகாரம் திருவொற்றியூர் இந்த இருக்கக்கூடிய இந்த புண்ணிய ஸ்தலத்தில் பெண்கள் அத்தனை பேரும் காலையில் எழுந்து இறைசக்தி இறைசக்தி சித்தர் சித்தியை நீங்கள் எல்லாம் பெற வேண்டும். அதனாலதான் காலையில உங்களை எல்லாரும் ஏஞ்சி எல்லார் வீட்டிலையும் மங்களகரமாக எழுஞ்சி, சாமி நான் காலையில ஏஞ்சி வெளியில வர முடியாது, என் செயினை பிடிங்கிட்டு போயிடுவானோ, பயமா இருக்கு. உண்டுதான், உள்ள வீட்டில் விளக்கேற்றலாம் இல்லை, உள்ள வீட்டில் விளக்கேற்றலாம் இல்லை, இது நடக்க மாட்டது. பெண்களே, கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தன்னுடைய மூதாதையர்களுடைய வழிபாட்டையும் நீங்கள் எல்லாம் மறந்து கொண்டிருக்கிறீர்கள். நம்மளுடைய தமிழருடைய பண்பாட்டையும், அதுவும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த திரௌபதியினுடைய ஆலயத்தினுடைய நகர வன்னியர்குல சத்திர அறக்கட்டளையினுடைய நிர்வாகமாக நடந்து கொண்டிருக்கின்றது திரௌபதி நம்மனுடைய ஆலயத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான இந்த ஆனந்தம் பொங்கக்கூடிய இந்த நல்ல நாளில், திருநாளில் ஜம்பு மகாரிஷியினுடைய யாகத்திலே ஒளிவந்த வீரருத்ர வன்னியர மகாராஜருடைய திருநாளில் நாமெல்லாம் அவருடைய அனுக்கிரகத்தாலே நாம் பெறக்கூடிய இன்பமானது இந்த ஆண்டு போல அடுத்த ஆண்டு மிகப்பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தையும் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் இன்றெல்லாம் யாரெல்லாம் பிரார்த்தனையோடு இப்போ அங்கே உள்ளே அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்று அங்க நமக்கு இப்போ ஆராதனை நடக்க இருக்கிறது. மனதார ஒரு பிரார்த்தனை மௌனமாக நீங்கள் எல்லாரும் கேட்க வேண்டும். அடுத்த ஆண்டு இதே ஆண்டு இதே நாளில் நான் திரும்பி வருகிறேன், நான் வேண்டியது நடந்தது என்று யாராவது கை தூக்கு சொன்னா அப்ப நீங்க கை தூக்குவீங்க.
அப்படி எப்படியெல்லாம் உள்ளே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். வீட்டில் எப்படி பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். நம் மனதை எப்படி கட்டுப்படுத்துவதும் இப்ப சொல்லித்தரேன் உங்களுக்கு. சிவா சொல்லுங்க பாக்கம். சாப்பாடு இருக்கு, எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு. யாரும் வேகமா சொல்லாம இருந்தீங்கன்னா அப்ப சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. நல்ல வேகமா இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈரேழு பிரபஞ்சமாக கேட்கக்கூடிய சக்திக்கு நாம் எல்லாம் உணரக்கூடிய சக்தியாக இருக்க வேண்டும். சிவா சிவ சிவ, நல்ல வேகமா. நான் வேகமா பேசுறேன்ல. நான் எத்தனை ஊருக்கு போய் பேசிட்டு இருக்கிறேன். கர்நாடகா போய் பேசிட்டு இருக்கேன், ஆந்திரா போய் பேசிட்டு இருக்கேன். எல்லா மொழியும் தெரியும் எனக்கு. இந்த தாய் பெத்தெடுத்த தாய் திரௌபதி அம்மனுடைய கிருபால தான் அந்த சக்தி. அங்கே படம் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, ருத்ர ரூபம் இருக்கு தெரியுங்களா? அங்கே படம் இருக்கு பார்த்தியா? பார்த்தீங்களா? ருத்ர வன்னியனுடைய யாகத்தில் அந்த வன்னியர் ஒளி அந்த வந்தது இல்லையா? அந்த ஒளி எனக்கு கிடைச்சது. நான் பெற்றேன். 1992 நான் இங்கிருந்து சிதம்பரத்திலிருந்து நான் ஹரித்துவார் ரிஷிகேஷ் போயிட்டேன். 92 கிட்டத்தட்ட 32 வருடங்களாக ஹரித்துவார் ரிஷிகேஷில் தான் என்னுடைய தபசு வாழ்க்கையை வாழ்ந்தேன். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணமாக வந்து கொண்டிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அக்னியை நான் இந்த திரௌபதி அம்மட்டிலிருந்து நான் பெற்றேன் என்பதை மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். சாதாரண 5 வயசுல 7 வயசு 8 வயசு நான் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும் பொழுது நான் ஆன்மீகத்திலே ரொம்ப பக்தியாக இருந்தேன். அப்பொழுது என்னன்னா 8வது படிக்கின்ற பொழுது என்னுடைய வாத்தியார் வந்து காலையில் 6 மணிக்கு டியூஷனுக்கு வரணும், நான் போகணும். டியூஷனுக்கு போகின்ற பொழுது நடராஜருடைய ஆலயத்திலே காலையில் அந்த பெரிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தினுடைய கதவை 5 மணிக்கெல்லாம் கதவு போய் திறப்பாங்க. எனக்கு 6 மணிக்கு தான் டியூஷன். நாங்கள் ஒரு நாள் நானும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு, இப்போ ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கிறார், ஒருத்தர் டாக்டராக இருக்கிறார், என் கூட படித்த நண்பர்கள் அவர்கள்லாம் இன்றைக்கி நான் சன்னியாசி ஆகிட்டேன், அது வேற விஷயம். அவர்கள்லாம் பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள், தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள், டாக்டராக இருக்கிறார், ஒருத்தர் ஐஏஎஸ்ஸாக கூட இப்போ இருக்கிறாரு. எதுக்கு அந்த கதவை திறப்பதற்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் என்ன பண்ணுவேன்னா ஏஞ்சி போவேன். எல்லாரும் ஓம் நமச்சிவா ஓம் நமச்சிவா ஓம் நமச்சிவான்னு சொல்லிட்டு போவாங்க. அப்ப என்ன இது, ஏன் காலையில வந்துட்டு கதவு திறக்கிறாங்களே, இறைவனுடைய கதவை மட்டும் திறந்துட்டு அப்படின்னு எல்லாரும் வர்றாங்களே. நாங்கள் டெய்லி ஒரு 2-3 நாள் தொடச்சி போய் பார்த்தோம். அதுக்கு எல்லாரும் வந்து சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு அந்த நடராஜருடைய கதவை திறக்கிறதுக்கு மட்டும் காலையிலே வருவாங்க. அப்போ எனக்கு ஒரு உதயமாச்சு, டேய் நம்மெல்லாம் காலையில 6 மணிக்கு டியூஷனு, 1 மணி நேரம் இறைவனுக்காக காலையிலே நம்ம ஏஞ்சிருப்போம், 5 மணிக்கெல்லாம் நம்மெல்லாம் போகணுண்டான்னு சொல்லி அந்த நண்பர்களை எல்லாம் தினந்தோறும் தினந்தோறும் காலையில் 5 மணிக்கெல்லாம் எஞ்சி போய் நாங்கள் கதவை திறந்துட்டு போயிட்டு ஒரு கதவு திறந்து விடுறது. நடராஜர்லாம் உள்ள உள்ள தரிசனம் பண்ண மாட்டார். எப்போ தரிசனம் பண்ணுவோன்னா அருதுரா தரிசனம் எப்போ வெளியில் வராரோ, எப்போ வெளியில் வராரோ அப்போ மட்டும்தான் நாங்கள்லாம் உள்ளே போய் பார்ப்போம். அப்படியெல்லாம் வணங்கிய சிவபெருமான் எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து நான் அங்கே சென்று மிகப்பெரிய சக்தி பீடத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய குருநாதருடைய அருளாலே நான் இதற்கு தான் பிறந்தேன் என்று அவர் சொல்லி, அதுக்கப்புறம் 12வது தளபதி படம் பார்த்தேன். ரஜினிகாந்த் படத்தை பார்த்துட்டு அன்னைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு, 12th exam முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன், அன்னைக்கு நைட்டு சென்னைக்கு வந்தேன். மறுநாள் சென்னையில் வந்து எனக்கு ஒரு நண்பர் கிடைச்சார். டெல்லிக்கு போகிறேன் நான் அப்படின்னு சொன்னார். அப்படியா, டெல்லிக்கா போகிற, எங்கே பக்கத்தில் அருதுவா ரிஷிகேஷ் இருக்கே, என்னை இட்டுட்டு போறியான்னு. சரி வா போகலாம் அப்படின்னு போனவன் தான் போயிட்டு வந்தவன் இப்படி தான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் அவனுடைய அருட்கரகத்தால தான் என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மனுடைய ஆலயத்தில் அன்ற முதல் இரவு மிகப்பெரிய அக்னி பிரபட்சமாக அங்கிருந்து ஒரு அனல் வந்தது. எப்படி ஜோதியாக காட்சி கொடுத்தாரோ அருள் பெருமாளுக்கு, அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமாளுக்கு எப்படியெல்லாம் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாலோ திரௌபதி அம்மன் ஆலயத்திலிருந்து தான் எனக்கு அந்த காட்சி பெற்றது. அந்த பெற்ற அடுத்த மறு இரவு நான் அங்கே இல்லை, மறு இரவு சென்னையில் இருந்தேன். அதுக்கு அடுத்த 2 நாள் இரவு பார்த்தேன்னா அதுக்கப்புறம் நான் டெல்லியில போயினேன். அடுத்த வாரத்தில் நான் வந்து ரிஷிகேஷ் ஹரித்வார் போயாச்சு. அப்ப இந்த சக்திக்கு எவ்வளவு உச்சரிப்பு. சிவாய நம்ம சொன்னதுக்கே எனக்கு இவ்வளவு பெரிய பலம் கிடைத்திருக்கிறது. நீங்களெல்லாம் அதை பெற வேண்டும், உணர வேண்டும் என்பதற்காக தான் இதை நான் சொல்லுகின்றேன். சிவா சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். வானமும் பூமியும் சிவாய நம ஓம். வானமும் பூமியும் சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
காற்றும் நெருப்பும் சிவாய நம ஓம். காற்றும் நெருப்பும் சிவாய நம ஓம். மலையும் நதியும் சிவாய நம ஓம். நதியும் ஆறும் சிவாய நம ஓம். ஆறும் கடலும் சிவாய நம ஓம். கடலும் குளமும் சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். உடலும் உயிரும் சிவாய நம ஓம். இந்த பிரபஞ்சத்துல இதை விட இந்த உலகத்துல இறைவனுடைய சக்தியால அவன் அருளால நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய சக்தியின் நாதம் ஹரஹர மகாதேவான்னு சொல்லிட்டே இருங்க. எப்பெல்லாம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டே இருங்க. மனம் எப்படி டப்பு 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 டப்புன்னு அடிக்குதோ, உள்ள கோயிலுக்குள்ள போந்தா ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் நமச்சிவா ஓம் நமச்சிவா ஓம் பராசக்தியே ஓம் சக்தியே, இதை தவிர வேற எந்த வார்த்தையும் உங்களுக்கு உச்சரிச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. தயவு செய்து பெண்கள் நல்லா நோட் பண்ணிங்க. தயவு செய்து கோயிலில் மட்டும் பேசவே பேசாதீங்க. யார் வேணா நான் மௌன விரதம்னு சொல்லிட்டு வந்துருங்க. உள்ள கோயில் உள்ள வாசப்படி எடுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி விளக்கேற்றவர்கள் விளக்கேத்துறீங்க, நெய் விளக்கேத்துறீங்க, எலுமிச்சம்பழம் போட்டு விளக்கேத்துறீங்க, தயவு செய்து அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அதில் ஏற்றுங்கள். படியில் ஏற்றினா பாவம். உங்க வீட்லேயும் படியில் ஏற்றுவீங்களா? படியில் விளக்கு வைப்பீங்களா? உங்க குத்து விளக்கு வைக்க முடியுமா? படியில் வைக்க முடியுமா? சைடில் வைக்கணும். அந்த காலத்தில் மாடம் வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல நம்ம மாடமே வைக்கிறது இல்லை, அதனால சைடில் தான் வைக்கணும். அருகாலுக்கு சுடக்கூடாது, எண்ணெய் வந்து சுடக்கூடாது, எண்ணெய் வந்து நடக்கூடாது, படக்கூடாது. இதெல்லாம் பாவம். நம்மளுக்கு அந்த வினையை நமக்கு தான் அந்த பாவம், அதுதான் நமக்கே திருப்பி கர்ம வினையாக மாறும். நீங்க தர்ம காரியங்கள் செய்யுங்கள். பாவம் புண்ணியம் அத்தனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நீ எந்த அளவுக்கு கோயில் கோத்திரங்கள் செல்லுகின்றாயோ, உன்னுடைய குலதெய்வங்களுக்கு செல்கின்றாயோ, அது சீக்கிரமாக அந்த கர்மாவினை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உங்களுடைய இருந்து வெளியில போகும். ஆனால் நீ அனுபவிச்சே ஆகணும்.
பல ஜென்மமுடைய பிறப்பு உங்களுடைய பிறப்பு. நான் மீனா பிறந்திருக்கேன், எல்லாம் கல்லா பிறந்திருக்கிறேன், என்னது எறும்பா பிறந்திருக்கேன், தேலா பிறந்திருக்கேன், பாம்பா பிறந்திருக்கேன், பறவையா பிறந்திருக்கேன். எத்தனையோ லட்ச பிறப்பு பிறந்துதான் நம்ம என்ன பிறப்பு எடுத்திருக்கோம்? மனித பிறப்பு எடுத்திருக்கோம். கல்லாய் மனிதராய் பேயாய் கலவராய் வல்லரசுராய் முனிவராய் தேவராய் எல்லாம் நின்ற தாமர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தனே எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுட்டு வீருட்டேன், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுட்டு வீருட்டேனே, மகே நகைச்சிவாயா நகைச்சிவாயா. இந்த பிறப்பு எனக்கு கொடுத்திருக்காயே, இந்த பிறப்புல நான் ஒன்னும் கஷ்டம் இல்லை, நீ இந்த பிறப்பு உன்னோட குழந்தை நான், நீ உருகி கேட்கின்ற பொழுது தாய் உன் மேலே வந்து உனக்கான பற்றுதலையும் உனக்கான தேவைகளையும் அத்தனையும் பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி படைத்த ஒவ்வொரு உள்ள இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு, உள்ள இருக்கக்கூடிய மூல விக்கிரகங்களுக்கு சக்தி உடையது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தினுடைய உச்சத்தில் நீங்கள் பெற வேண்டும் என்றால் உள்ளே போகின்ற பொழுது பக்தியோடையும் மன அமைதியோடனும் செல்லக்கூடிய ஒவ்வொரு உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறதோ அந்த இடத்துல தான் பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கடை கண்களுக்கு மூத்தவளே என்றும் வா முதல்வருக்கு இளையவளே மாத்தவளே ஒன்னு என்று தெய்வத்திட்ட கேளு, முறையீடு, உன் பிரச்சனையை சொல்லு. சொல்லிட்டு தாயே இங்கு ஒரு பொழுது நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் என் உள்ளமெல்லாம் பேயே அறிவு அறிவு பெற்றேன் என்ன பேர் பெற்றேன் தாயே மலைமகளே செங்கல் மால் திரு தங்கச்சியே. அவ யாரு? யாரவ? சக்தி யாரு? செங்கல் மால் திரு தங்கச்சி, பெருமாளுடைய தங்கச்சி அவ. அவள் இந்த பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கவள் தான் சக்தி. அதுக்கு பேர் என்ன? சக்தி. அதனாலே வழிபடுவது தயவு செய்து அடுத்த ஆண்டு இந்த ஜம்பு மகாரிஷிகளுடைய, ஏன்னா இதுக்கு நேரம் இல்லை எனக்கு, நான் இன்னைக்கு இரவு கன்னியாகுமரி போய் ஆக வேண்டும். நாளை காலையில் எனக்கு அங்கே எனக்கு பெரிய வரவேற்பும் இருக்கிறது, மக்களுக்கு சொற்பொழிவு. ஏன்னா இங்கே நேரம் இல்லை, இதே கொஞ்சம் டைமு ஷார்ட் டைமாக தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஆச்சாரிய பெருமக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம உள்ளே போய் அமைதியான முறையில், அதேமாரி இந்த விபூதி வாங்குறீங்கல்ல, யாராவது பெரிய குருமார்கள் வந்துட்டாலோ தயவுசெய்து வெயிட் பண்ணி வாங்குங்க. யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. இப்போ நான் வந்து ஐயாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஐயாவுக்கு இப்போ நான் ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது அவர் நெற்றியை பார்த்து நான் என்னுடைய வைப்ரேஷன்ஸ், அவருக்கு நெகட்டிவ் இருக்கிறதுனா அவர் நான் வைப்ரேஷன்ஸில் நான் என்னுடைய பெரியவங்க எங்களை மாதிரி குருமார்கள் யாராவது வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது தயவு செய்து பொறுமையாக நீங்கள் பின்னாடி வரவங்க வரணும். ஏனென்றால் அவர் நெற்றியை பார்த்து அவருக்கான ஆசீர்வாதம் பிளஸிங் இப்படி கொடுப்போம்.
அதுக்கு முன்னாடி நீனு குறுக்க வந்து எப்படி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு சாமி. தயவு செய்து அது மாதிரி வாங்காதீங்க. அப்படி வாங்கணும்னு அவசியமே இல்லை. உனக்கு கிடைக்கும், பொறுமையாக இருந்தால் கிடைக்கும். உன்னுடைய நெற்றியை பார்த்து, உன்னுடைய நெற்றியை பார்த்து எத்தனை குருமார்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது பொறுமையாக அவங்களிடம் இருந்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அது உங்களுக்கு அனுக்கிரகமாக இருக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக் தான் பண்றீங்க. எல்லாரும் ஆசை தான், சாமி வந்திருக்காரு, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறார், எப்படியாவது நம்ம போயிட்டு ஒரு அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதற்கு நேரம் இருக்கு, டைம் இருக்கு. அவர் நெற்றிக்குள்ள ஒரு வைப்ரேஷன் உனக்கு கொடுத்துட்டா அவருடைய நெகட்டிவ் உனக்கு வந்துடும் இல்லையா? அவருடைய கர்மா உனக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அப்போ உன்னுடைய கர்மாவும் வெளியில அனுப்பணும், உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையணும். அப்பன்னா உன்னுடைய நெற்றி பார்த்து தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பிளெஸிங் கொடுப்போம். இவருக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், உனக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும், அந்த பாட்டிக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதம் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, குழந்தைக்கு திருமணம் பாக்கியம் நடக்கல ரொம்ப நாளா, அதுக்கு வந்து ஆசீர்வாதம் நீங்க வர்றதுக்கு சொல்லி எனக்கு புரிய வேண்டும் என்ன எங்களுக்கு இல்லை, நீங்கள் உங்களை எல்லாம் நான் வந்து என்ன பண்றேன், அதுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸ், அந்த பாசிட்டிவ் ஆஃப் எனர்ஜிஸ் சொல்லுவோம். எங்க எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கோம், அது சரியா பெறுங்கள்னு சொல்றேன். அதனால ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது கோயிலில் வாங்கும் போது முந்திரி கொட்டை மாதிரி போய் வாங்காதீங்க. தயவு செய்து எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கூட வாங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். உடனே உங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் எந்தவுமே கோயிலுக்கு வந்து முந்திரி கொட்டை மாதிரி வெளியில நடக்காதீர்கள். இந்த பாடத்தை நீங்க இந்த ஊர் மக்கள் தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். அதை உன் தலைமுறைக்கு கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டியா மாதா பிதா குருன்ற கான்செப்டை சொல்லிக் கொடுங்க. நல்ல விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த சமுதாயம் படிப்பில் ரொம்ப மிக முக்கியமாக இருக்கக்கூடிய வேண்டிய விஷயம் அது. இதெல்லாம் இந்த அனைத்து மக்களும் நல்ல பயனடைய வேண்டும். கல்வித்துறையிலும் ஞானத்திலும் சக்தியிலையும். சனி ஞாயிறானா நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம், குழந்தைங்கள நார்த் இந்தியன்காரங்க என்ன தெரியுமா செய்வாங்க, எங்கேயாவது குரு இதேமாரி சசங் நடக்கும். இதே மாதிரி நான் இப்போ உங்களுக்கு சொற்பொழி பண்ணுற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறுலலாம் மற்ற இப்போ உத்தரகாண்ட்லேயோ மும்பையிலையோ கல்கத்தாவிலையோ டெல்லியிலையோ டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கும் சனி ஞாயிறு சனி ஞாயிறு. யாராவது நம்ம ஊரில் அதுமாரி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அதுக்கான நேரமும் இல்லை. யாராவது சனி ஞாயிறு சனி ஞாயிறு நம்ம என்ன பண்ணுறோம், பிள்ளைங்களை எல்லா இடத்துலையும் என்ன ஆகுது, வேற இடத்துல போய் பிள்ளைகள் வீணாக போயிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து இங்கே வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் தன் பிள்ளைங்களை தன் கட்டுப்பாட்டில் வளர்க்க வேண்டும். நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க, ஆன்மீகத்துக்கு சொல்லிக் கொடுங்க, பெரியவர்களை எப்படி மதிக்கணும்னு சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுங்க. இந்த வயசு ஆனதுக்கப்புறம் யாருக்கும் கற்றுத்தர முடியாது. அதனால அந்த மாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை அறிவோம். வாங்க ஐயா.
இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டதற்கு இந்த ஊர் பொதுமக்களும் எனக்கு வாய்ப்பளித்த இந்த திருவொற்றியூர் மக்களுக்கும் என மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேன்மேலும் இந்த யாகம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திருப்புமுனையாக, ஏன்னா மகாரிஷியனுடைய அனுக்கிரகம் இன்றைக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். ஏனென்றால் இன்றைக்கி தான் உத்திரம் பிறக்குது. இன்னிலேருந்து நாளை காலையில் 10:25 வரைக்கும் இருக்குது உத்திரம். தயவுசெய்து இன்னைக்கு என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் யார் ஐயா ஐயா வந்திருக்கிறாங்க, யாரும் வந்திருக்காங்க வாங்க. அப்புறம் ஐயெல்லாம் இது சொன்னார், வன்னியர் குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு தொண்டுகள் செய்து கொண்டு இருக்கிறோம், அவர்களுக்கெல்லாம் அட்வொகேட்டாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒரு ஒரு துறைக்கும் ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குது. ஒருத்தவங்களுக்கும் இறைவனுக்கு ஒரு ஆற்றல் கொடுத்திருக்கிறார். எல்லா மனிதருக்கும் ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறார். அந்த ஆற்றல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க முடியலையா அப்பா அம்மாட்ட கேளுங்க. அப்பா அம்மாவும் சொல்ல முடியலையா குருநாதரை நாடுங்கள். தயவு செய்து இனி வரும் காலத்தில் நம் குழந்தைகளை குருகுலத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் அத்தனையும் குருகுலத்தில் இனிமே கொடுப்பதற்கான முயற்சி நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலும் குருகுலம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குருகுலத்தை உருவாக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறேன். பாண்டிச்சேரியிலே அதுவும் சத்திரியர்களுடைய ஒரு நிகழ்ச்சியானது அங்கே நடைபெற்றது. அந்த குழந்தைகள் எல்லாரும் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணுவதற்காக கரலக்கட்ட தினம்னு ஒன்று சொல்லுவாங்க. 1000 குழந்தைகளை குருகுலத்தின் மூலமாக 1000 குழந்தைகளை கடற்கரை ஓரத்திலே இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் வந்திருந்தாங்க. அந்த துவக்கி வச்சாங்க. வந்து 1000 குழந்தைகளை வந்து the world record Guinness record பண்ணி, அதுவும் அந்த மாதிரி குழந்தைகளை நம்மளுடைய நல்ல ஒரு விஷயங்களுக்கு நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். குருகுலத்தில் நீங்களுடைய விஷயங்களை எல்லாரும் குருகுலத்தில் போய் குழந்தைங்களை நல்ல முறையிலே படிக்க வைப்பதற்கு அறிவாற்றலும், அந்த காலத்துலலாம் ராஜாக்கள்லாம் ராஜா விட்டு குழந்தைகளே எங்கே வச்சுருந்தாங்க? குருகுலத்தில் தான் வச்சுருந்தாங்க. 5 வயசு வரைக்கும் எங்கே வைப்பாங்க? குருகுலத்தில் கொடுத்து அந்த 5 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஒரு 3 ஆண்டு பயிற்சி கொடுப்பாங்க. அவன் இதுக்கு தான் தகுதி உடையவன் என்று உருவாக்கிடுவார்கள். அந்த மாதிரி ஒரு காலம் இருந்தது. அந்த காலம் திரும்பி வரும் என்ற நம்பிக்கை வள்ளலாருடைய வாக்கு பலிக்கும் என்று, அப்புறம் பட்டினத்தாருடைய வாக்கும் பலிக்கும் என்று நம்பி நம்மெல்லாம் இந்த இறை சக்தியும் இறை அன்மையத்தையும் பெருக்கி கொண்டு நாம் வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வளர வேண்டும் என்று எனது பரிபூரணமான ஆசீர்வாதங்களை கூறி, மேலும் அம்பாளுடைய ஆரத்திக்கு நம்மளெல்லாம் போவோம். விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
Kshatriyas YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.